ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. குக்கரில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி தான் இந்த விளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க. மஷ்ரூம் பிரியாணினா என்ன அப்படின்னா காளான் பிரியாணி தான். அதுதான் நம்ம வீட்டில் நான் வந்து செய்ய போகிறேன், குக்கரில் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த விளாக்ல ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் நம்ம வீட்டில் வந்து காளான் பிரியாணி வச்சு ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது நான் செகண்ட் டைம் வைக்கிறேன். நான் தம்பியெல்லாம் பிறக்காதுக்கு முன்னாடி நம்ம பழைய வீட்டில் இருந்தபோது நம்ம வந்து காளான் பிரியாணி வச்சது. அப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் நான் வந்து வச்சு சாப்பிட்டேன். மற்றபடி இன்னைக்கு வைக்கிற மாதிரிலாம் நான் ஃபஸ்ட் டைம் வைக்கல. இது நான் வந்து செகண்ட் டைம் தான் வைக்கிறேன். இந்த காளான் நான் எங்கே வாங்கினேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்தையில் தான் வாங்கினேன். ஒரு பாக்கெட் வந்து 40 ரூபா. வாங்கிட்டு வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். சாட்டர்டே சண்டே கிளாஸ் வந்து லீவு, பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து லீவு. சரி இன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து காளான் நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வெளியவே வச்சுருந்தேன். சரி இப்போ சாப்பாடு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பெரிய வெங்காயத்தில் ஒரு நார்மல் சைஸ் பெரிய வெங்காயத்தில் 3 கட் பண்ணியிருக்கேன். தக்காளியில் வந்து குட்டி குட்டி பொடி தக்காளியாக தான் இருந்ததா, அதனால நான் ஒரு 5-6 தக்காளிக்கு மேலே எடுத்துக்கிட்டேன். அதுல இருந்துமே நான் ஒரு 2-3 தக்காளி ரிட்டன் கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே போட்டுட்டேன். தம்பி பாருங்க அந்த காளான் எனக்கு கழுவுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரியே தம்பியை வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா குக்கரை நான் அடுப்புல வச்சுட்டு நல்லெண்ணெய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தழும்பாவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். தழும்பானா நிறையாவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணி இது மாதிரிக்கெலாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் உண்டெல்லாம் ஊற்றினா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நான் நிறையவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இந்த பட்டை கிராம்பு பாக்கெட்லலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் கொஞ்சம் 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 சேர்த்துக்கிறேன். இதோட பேர் தெரியாது, அதனால தான் நான் வந்து சொல்லலை. பட்டை கிராம்பு பாக்கெட் வாங்குனீங்க அப்படின்னா அதில் இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் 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 நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அது மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். சோம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கடுகு நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். நான் வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே நான் வந்து கடுகு போடுவேன். கடுகு போடாமல் சமைக்கவே மாட்டேன், எனக்கு சாப்பிடவும் பிடிக்காது. அதனால நான் வந்து இதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன்.
அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம கிச்சனில் வந்து ஜன்னல் மாதிரி ஒரு இது விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு ஓட்டை மாதிரி. அந்த இதில் வந்து சூரிய ஒளி வந்து குக்கரில் கரெக்டாக அந்த இதில் அடிக்கிறனால உங்களுக்கு வந்து அது அப்படி தெரியுது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நல்லாயிருக்கும். நான் அடுப்பை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக தெரியும். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போ அவ்வளோக்கா தெரியாது. ஏன் அப்படின்னா நான் அடுப்போடு வந்து குக்கரை தள்ளி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு அந்த வெளிச்சம் தெரியாது, உங்களுக்குமே டிஸ்டர்பன்ஸாக இருக்காது வீடியோ பார்க்கும்போது. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலையுமே நல்லா இதாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளியை சேர்க்கணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்குன்னு ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. ரொம்பவும் கருக விட்டுட்டு பண்ணீங்க அப்படின்னாலுமே டேஸ்ட் வராது. அதனால பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பு கோணலாக இருந்தனால நான் ஓயாமல் இங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு இழுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த வெளிச்சம் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் மேலே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த இதில் வந்து துண்டை வச்சு நான் வந்து மறைச்சிருந்தேன். அப்படி இருந்துமே வந்துட்டு தான் இருந்தது. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க எப்படி தெரியுது. தக்காளி நல்லா வதங்கட்டும், நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்கல, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காளானை, அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெரிய காளானாக இருந்தால் நான் வந்து ஒரு காளானை நாலாக கட் பண்ணியிருக்கேன். இதே குட்டி காளானாக இருந்துச்சு அப்படின்னா நான் ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். காளானை போட்டு நல்லா கிண்டுனதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சி சேர்க்கறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இன்றைக்கி நான் வந்து கடை பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஏன் மீனா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க, நீ என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம வந்து வெங்காயம் தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டோம் அப்படின்னா அது கூட சாடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. இதே காளான் போட்டதுக்கப்புறம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது கூட சேரும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இப்படி போட்டிருக்கேன்.
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே அடி பிடிக்க வந்து ஆரம்பிக்கும். அதனால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு நான் வந்து வேறு எந்த மசால் பொடியுமே போடலை. தனி மிளகா பொடி போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனுமே போடல, சும்மா முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சக்தி பிரியாணி பொடி நான் வந்து போட்டிருக்கேன். கூடவே உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்ருக்கேன். தண்ணி கூட நான் வந்து சேர்க்கலை, அடி பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். உங்கள் வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் இருந்துச்சு அப்படின்னா எலுமிச்சம்பழத்தில் ஒன்று அறுத்து ரெண்டாக அறுத்து அதில் வந்து ஒரு இதை எடுத்து ரொம்பலாம் விடக்கூடாது, ரெண்டு சொட்டு அவ்வளோதான் நான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா தயிர் இருந்தது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் தான் சேர்க்கணும். நான் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம தயிர் சேர்த்தோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு இருக்காது. ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் வந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால அடி பிடிக்காது. இருந்தாலும் நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நான் கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தயிர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் ஆஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் முதல்ல பண்ணது காளான் பிரியாணிக்குன்னு இல்லை, பொதுவாகவே நான் அப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து அது ஒரு ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. புதினா வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டோம் அப்படின்னா கசப்படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால நம்ம வந்து மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ இது மாதிரி காளான் பிரியாணியோ இல்லை தக்காளி சோறாவே இருந்தாலுமே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி நம்ம காய்கறி போடுறதா இருந்தாலும் சரி என்ன போடுறோமோ அதை போட்டு முடிச்சுட்டு வதக்கும் போதே நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பிடிக்காதுன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இப்போல்லாம் நான் அது மாதிரி தான் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி சோத்துக்கு மட்டும் அந்த லாஸ்ட்டாக போடுற பழக்கம் இன்னும் போக மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. அதனால நான் அரிசி எடுத்து ஊற வச்சிருக்கேன். 3.25 டம்ளர் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா மாமியார் வீடு இருக்காங்க, ரெண்டாவது மாமியார் வீடு, ரெண்டாவது நம்ம அக்கா பசங்க வந்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 3.25 டம்ளர் போட்டிருக்கேன். அதனால அந்த தண்ணி 3.25னா நம்மளுக்கு வந்து 7 டம்ளர் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். நான் வந்து எப்பவுமே எச்சாதான் ஊற்றுவேன், அடி பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எச்சாதான் ஊற்றுவேன். அதனால நான் வந்து 7 டம்ளர் தண்ணி வந்து அளந்து ஊற்றிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முழு காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மானுஷா அப்படின்ற பொண்ணு. அந்த பொண்ணு தான் அக்கா பிரியாணி வீடியோ போடுங்கக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து பாஸ்மதி அரிசி வந்து கருவாட்டு சொன்னேன், மாமா வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம சிக்கன் எடுத்து அதில் வந்து நம்ம வந்து போடலாம். அது மட்டும் நான் வந்து காளான் பிரியாணி உங்களுக்காக இந்த பதிவு.
அரிசியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி நம்மளுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம வந்து குக்கர் மூடியை வந்து மூடி நம்ம வந்து 2 விசில் விட்டுறலாம். ஏன் அப்படின்னா நான் வந்து ஊற வச்சுருந்தேன். நம்ம வந்து ரைஸ் மில்லில் எடுத்த அரிசி தான் இது. ஒரு வருஷத்துக்கு தேவையான அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்த அரிசி தான் இது. அதனால ஊற வச்சு நல்லா கழுவிட்டு 2 விசில் விட்டாவே போதும். இந்த அரிசிக்கு உடனே நல்லா வெந்துடும். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து குக்கரை திறந்த உடனே நம்ம வந்து கொஞ்சம் சூடுதெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கிண்டி விட்டுறணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக வந்துடும். குக்கர் சாப்பாடை பொறுத்த வரைக்குமே அப்படித்தான் வரும். வேறு சட்டிக்கு மாற்றி விட்டு நான் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூடாக இருந்தது, அதனால தான் அப்படி வாய்க்குள்ள போட்டேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் அரிசி கூட போட்டிருக்கலாமோ, எல்லாத்துக்கும் பத்தாதோ அப்படின்ற மைண்ட் தாட் எனக்கு வந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த விளாக நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இது மாதிரி வீடியோ நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.